முதல்வர் ஸ்டாலினை ஓ பன்னீர்செல்வம் சந்தித்ததில் எந்த தவறும் இல்லை என்றும், இதனால் அவர் திமுகவுடன் கூட்டணி அமைப்பார் என்று சொல்லுவதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலாளர் மகிழன்பன் கூறியிருக்கிறார். பிஜேபி கூட்டணிக்கான இலக்கணத்தை மீறிவிட்டது என்றும், அக்கட்சியுடனான நட்பு கூடா நட்பு கேடாக முடியும் என்பதால் ஓபிஎஸ் விலகிவிட்டார் என்று மகிழன்பன் விளக்கம் அளித்திருக்கிறார்.
அவரை சந்தித்ததோ அல்லது அவரிடம் உடல்நலம் விசாரித்ததோ எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பத்திரிகைகளுக்கு அவர் கொடுத்த அந்த பேட்டியில் அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை. இது பொதுவான அரசியல். நண்பர்கள் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஸோ அந்த வகையில அந்த நட்பை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மற்றபடி திமுக என்கிற அவர்களோடு அந்த திமுக அண்ணா திமுக என்கிற அந்த நட்பு வந்து என்றைக்குமே கூட நடக்க முடியாத ஒன்று. அது அவருக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லியிருப்பதற்கு எந்த விதமான நியாயமும் இல்லை. இன்றைய சூழ்நிலை ஒரு தனித்துவமாக, ஒரு தனி அடையாளமாக இன்றைக்கு ஏறத்தாழ அதிமுகவிலிருந்து அவரை நீக்கிவிட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே ஆகியும் கூட அவர் தொடர்ந்து அரசியலில் நீடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் யாரையும் நம்பி நீடிக்கவில்லை, அவர் தொண்டர்களை நம்பி நீடித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அவரை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை நம்பி அவர்கள் என்ன வழிகாட்டுகிறார்களோ அல்லது அவர் சொல்லுவதை தொண்டர்கள் என்ன ஏற்றுக்கொள்கிறார்களோ இதுதான் இன்றைய நிலை. எந்த அரசியல் கட்சியும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நட்பு பாராட்டும் பொழுது பிஜேபியோடு நட்பு பாராட்டியது உண்மை, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் அந்த நட்புக்கு இலக்கணமாக திருப்பி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அது ஒரு நாகரிகம். அந்த நாகரிகம் மீறப்படும் போது அந்த கூடா நட்பாக நாம் அதை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து விலகி விடுவது சால சிறந்தது.